தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஒரு பாடல். ஏ ஆத்தா ஆத்தா ஓடிவாத்தா, ஏ அத்த மக ரஞ்சிதமே ஓடிவாத்தா, பார்த்தா பார்த்தா பார்த்தனத்தா என் கண்ணு ரெண்டும் கூசுதடி உன்னை பார்த்தா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேனத்தா என் கண்ணு ரெண்டும் கூசுதடி உன்னை பார்த்தா, நறுமணங்கள் வீசுதடி உன்னை காத்து, நறுமணங்கள் வீசுதடி உன் மேலே, என் மனமும் இழுக்குதடி உன்னாலே, நறுமணமும் வீசுதடி உன்மேலே, என் மனமும் இழுக்குதடி உன்னாலே. ஆத்தா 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 ஓடியாத்தா, அத்த மக ரஞ்சிதமே ஓடியாத்தா, அடி கண்ண குழி அழகி ஓடிவாத்தா, என் கருத்த விழி அழகி ஓடியாத்தா, கண்ண குழி அழகி ஓடியாத்தா, என் கருத்த விழி அழகி ஓடியாத்தா, கண்ணாலே சாட சொல்லி அழைக்கிறேனே, கண்ணாலே சாட சொல்லி அழைக்கிறேனே, நீ கண்டுக்காம போறதென்ன செல்ல கிளியே. ஏ ஆத்தா ஆத்தா ஓடியாத்தா, என் அத்த மக ரஞ்சிதமே ஓடிவாத்தா, அடி கண்ணுக்கு மைதீட்டி, அடி கண்ணுக்கு மைதீட்டி கட்டழகி நீயுவாம், கண்ணுக்கு மைதீட்டி கட்டழகு நீயுவாம், கருவலையில் மெட்டிட்டு என் பெட்டகமே ஓடிவாடி, கண்ணுக்கு மைதீட்டி கண்கினிய ஓடிவாடி, கருவலையில் மெட்டிக்கிட்டு என் கருங்குயிலே ஓடிவாடி, ஆத்தா ஆத்தா ஓடிவாத்தா, என் அத்த மக ரஞ்சிதமே ஓடிவாத்தா.